வியூவர்ஸ் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இடைநிலை ஆசிரியர் பணிக்கு TRB தேர்வு விண்ணப்பம் முதல் தேர்வு வரை முழு விவரம் பற்றிய பதிவினை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரா இருந்தால் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெட் கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான முக்கியமான அப்டேட்ஸ் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஓகே வியூவர்ஸ், பதிவினை பார்க்கலாம். பட்டதாரி ஆசிரியர்கள், அதாவது பிஎட் முடித்த அந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமனத்தை தொடர்ந்து தொடக்க கல்வித்துறையில் காலியாக இருக்கக்கூடிய ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஏழு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நேரடியாக நிரப்பப்பட உள்ளன. இதற்கான அறிவிப்பினை ஆசிரியர் தேர்வு வாரியம், அதாவது TRB வந்து அறிவித்திருக்கிறாங்க. இதற்கான விண்ணப்பங்களை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலம் வரக்கூடிய, அதாவது பிப்ரவரி பதினான்காம் தேதி முதல் மார்ச் பதினைந்தாம் தேதி வரை நீங்கள் வந்து பதிவேற்றம் செய்யலாம்னு சொல்லி அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப பள்ளி கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. இதனுடைய ஒரு கட்டமாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வந்தன. தற்போது இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டுள்ளன. இது குறித்து நம்ம TRB, அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறிய கூறப்பட்டுள்ளதாவது என்னன்னா, தொடக்க கல்வித்துறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏற்பட்ட காலி பணியிடங்களில் ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர்கள் நேரடியாக நியமனம் செய்யப்படுகின்றனர். பிப்ரவரி பதினான்காம் தேதி முதல் மார்ச் பதினைந்தாம் தேதி வரை ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இதற்கான தேர்வு வந்து எப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி மூணில் நடக்கும். பின்னடைவு இடங்கள் வந்து என்னென்னா தமிழ் பத்தொன்பது, சிறுபான்மை மொழி இருபது இடங்கள் உள்ளன. இவை தவிர புதிய இடங்களாக தமிழ் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு, தெலுங்கு எழுபத்தி ஐந்து, உருது முப்பத்தி அஞ்சு, கன்னடம் ரெண்டு பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லி அறிவிப்பில் கூறப்பட்டிருக்குது. மேலும் கள்ளர் நலப்பள்ளிகளில் பதினெட்டு, ஆதி திராவிடர் நலப்பள்ளிகளில் நூற்று முப்பத்தி ஒன்பது, மலைவாழ் நலப்பள்ளிகளில் வந்து இருபத்தி இரண்டு, மாற்றுத்திறன் கொண்டோர் நலப்பள்ளிகளில் வந்து இருபத்தி ஒன்பது இடங்களும், சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் வந்து இருபது இடங்களும், சிறுபான்மை மொழி உருது ஒரு இடங்களும் நிரப்பப்பட்டுள்ளன. ஸோ இந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபுல் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ஒரு தேர்ட்டி பேஜஸ் அடங்கிய ஒரு பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் அதற்கான லிங்க் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த போட்டித் தேர்வு தொடர்பான முழு விவரங்கள் அனைத்தும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அந்த வெப்சைட்டை நோட் பண்ணிக்கோங்க. W W W dot T R B dot T N dot G O V dot in அந்த வெப்சைட்டில் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டில் போய் பார்த்துக்கோங்க. போட்டித் தேர்வில் பங்கேற்க விரும்பக்கூடிய நபர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன், அதாவது பேப்பர் ஒன்னில் வந்து நீங்கள் வந்து பாஸ் ஆகிருக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தற்போது பணி நியமனத்துக்கான போட்டித் தேர்வு வந்து ஜூன் மாதம் நடத்தப்படப்படுகிறது.
தேர்வில் வந்து நூற்று ஐம்பது கேள்விகள் இடம்பெறும். மதிப்பெண்கள் வந்து நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். இந்த தேர்வில் பொது பிரிவினர், அதாவது பிசி வந்து குறைந்தபட்சம் அறுபது மதிப்பெண்கள், நாற்பது சதவீதம் வந்து இதை எடுத்துருக்கணும். B C, B C M, M B C, S C, S C A, பொது பிரிவினர் வந்து ஓசி. ஓகே, அதுக்கடுத்து பிசி அந்த மாதிரி இதுக்கு வந்து குறைந்தபட்சம் நீங்கள் நாற்பத்தஞ்சு மதிப்பெண், ஓகே, அதாவது முப்பது பர்சன்டேஜ் வந்து நீங்கள் மதிப்பெண் வாங்கியிருக்கணும். இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் போது தவறான தகவல்களை தேர்வு எழுதும் நபர்கள் அளித்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நிரப்பப்படும் பணிகள் வெளிப்படைத்தன்மையுடன் தகுதியின் அடிப்படையில் மட்டுமே நிரப்பப்படும் சொல்லி அந்த நோட்டிஃபிகேஷனில் கூறியிருக்கிறாங்க. போட்டித் தேர்வுக்கான விண்ணப்பித்தல் அளிக்கப்படும் அனைத்து தகவல்களுக்கும் தேர்வு எழுதும் நபர்களை முழு பொறுப்பேற்க வேண்டும் எனவும், கணினி மையங்களில் ஏற்படும் தவறுகளுக்கும் அந்த கேண்டிடேட்ஸ் தான் பொறுப்புனும் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்களை முழுமையாக படித்து பார்த்த பிறகு தான் நீங்கள் விண்ணப்பங்களை வந்து பூர்த்தி செய்ய வேண்டும். அந்த லாங்குவேஜஸ், ஓகே, தமிழ், உருது, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிப்பாடங்களுக்கான இடைநிலை ஆசிரியர்களுக்கு தேர்வு நடத்தப்பட இருக்கிறது. ஒவ்வொரு பிரிவிலும் எவ்வளவு இடங்கள் இருக்கிறது, எந்த இட ஒதுக்கீட்டின் கீழ் அவை நிரப்பப்படும் என்ற விவரங்கள் வந்து இணையதளத்தில் வந்து விரிவாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, இடைநிலை ஆசிரியர் பணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கக்கூடிய ஜூலை மாதம் அவங்க ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று வயது நிரம்பியவர்கள் பொது பிரிவின் கீழும், இடஒதுக்கீட்டு பிரிவின் கீழ் உள்ளவர்கள் ஐம்பத்தி எட்டு வயது வரை உள்ளவர்களாகவும் விண்ணப்பிக்க தகுதி உள்ளவர்கள். தமிழ் மொழியில் அனைவருமே தகுதி பெற வேண்டும். தமிழ் மொழி தகுதி தேர்வில் நாற்பது சதவீதம், ஓகே, நாற்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றால் மட்டுமே அவர்களின் அடுத்த தாள் வந்து திருத்தப்படும் சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தேர்வு கட்டணமாக பொது பிரிவினர், அதாவது அந்த ஓசி கம்யூனிட்டிக்கு வந்து ரூபாய் அறநூறு செலுத்தப்படணும். இடஒதுக்கீட்டு பிரிவினர் வந்து ரூபாய் முந்நூறு பே பண்ணால் போதும். தேர்வு கட்டணத்தை நீங்கள் எப்படி செலுத்தணும்னா அதுவும் நீங்கள் ஆன்லைன் மூலம் தான், ஓகே, ஆன்லைன் த்ரூவில் தான் பே பண்ணணும். தேர்வுக்கான கேள்வித்தாளில் மொழி பாடத்துக்கான கேள்விகள் அந்த அது அந்த மொழியிலும், ஆங்கில பாடத்துக்கான கேள்விகள் ஆங்கிலத்திலும், இதர பாடங்களுக்கான கேள்விகள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலும் இடம்பெறும். தேர்வில் பெறும் மதிப்பெண் மற்றும் ஏற்கனவே தகுதி தேர்வில் பெற்ற மதிப்பெண் ஆகியவற்றை கொண்டு அந்த ரேங்க் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, தயார் பண்ணுவாங்க. பின்னர் சான்று சரிபார்ப்பு, ஓகே, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடத்தி தொடக்க கல்வித்துறை மற்றும் பிற துறைகளின் மூலம் நியமனங்கள் வந்து வழங்கப்படுகிறது. அதுபோக இந்த தேர்வில் வந்து முறைகேடுகள், ஓகே, ஏதாவது முறைகேடுகளில் ஈடுபடுவோர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஓகே ஓகே வியூவர்ஸ், இப்போதைக்கு அந்த இடைநிலை ஆசிரியர் பணிக்கான முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இது பயனுள்ள பதிவாக இருக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் இந்த பதிவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்கள மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் முக்கியமாக சப்ஸ்கிரைப்பும் நாங்கள் எங்களோட பதிவை இன்னும் கொஞ்சம் நல்ல முறையில் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வியூவர்ஸ், மறக்காமல் லைக், ஷேர் அண்டு கண்டிப்பாக subscribe. Okay viewers, thank you for வாட்சிங்.